இன்றைய ஆன்மீக தகவல் மகாலய பக்ஷ காலம் பற்றி. பித்ருக்களின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலத்தையே மகாலய பக்ஷம் என்கிறோம். மகாலய என்றால் ஒன்று சேருதல் என்று பொருள். அதாவது பித்ரு லோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலமாகும். மகாலய பட்சம் என்பது புண்ணிய காலம். பட்சம் என்பது 15 நாட்கள். மகாலய பட்சம் என்பது நம் முன்னோர்களுக்கான நாட்கள். இந்த 15 நாட்களும் முன்னோரை நினைத்து வழிபட வேண்டும் என்பர். அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது முறை. தற்போது மகாலய பட்ச காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு மகாலய பட்சம் செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசையுடன் நிறைவடைகிறது. இக்காலம் தர்ப்பணம், பித்ரு வழிபாடு என்னும் முன்னோர் வழிபாடுகளுக்கு உகந்த காலமாகும். எனவே வரும் மகாலய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முன்னோர்களை வணங்கி அவர்களின் ஆசையை பெறுவோம். நல்லதை நினைப்போம், நன்மை விளையட்டும்.